அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஃப்ரெண்ட்ஸ், பன்முக திறமை கொண்டு தமிழ் சினிமாவில் திரைக்கதை மன்னனாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் கே பாக்யராஜ். அவ்வாறு இருக்க இமேஜ் பார்த்து இவர் படத்தில் நடிக்க மறுத்த நடிகை பற்றிய தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். சுவர் இல்லாத சித்திரம் என்னும் படத்தின் மூலம் இயக்கத்தை ஆரம்பித்த இவர் ஒரு கை ஓசை, மௌன கீதங்கள், அந்த ஏழு நாட்கள், முந்தானை முடிச்சு, தாவணி கனவுகள் போன்ற படங்களில் பெரிதும் பேசப்பட்டவர். அதைத் தொடர்ந்து இவர் நடிப்பில் ஏற்ற எண்ணற்ற படங்கள் இவருக்கு வெற்றியை தந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக முந்தானை முடிச்சு, சின்ன வீடு போன்ற படங்களில் தன் யதார்த்தமான நடிப்பினை வெளிப்படுத்தி இருப்பார். அவ்வாறு தன் திரைக்கதையாலும் நடிப்பாலும் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தார். அதேபோல தன் நடிப்பாலும் அழகாலும் கேரியரின் உச்சத்தில் இருந்த நடிகை தான் அமலா. அவ்வாறு இருக்க காவடி சிந்து என்னும் படத்தில் பாக்யராஜுடன் இணைந்து நடித்துக் கொண்ட இவர் எனக்கு படத்தின் கதை பிடிக்கவில்லை என்று கூறி படத்தை பாதியிலே நிறுத்திவிட்டாராம். நல்லாய் போய்கொண்டிருந்த படப்பிடிப்பில் ஏற்பட்ட சின்ன கருத்து வேறுபாடு பெரிதாய் போனதால் இந்த படத்தை கைவிடும் சூழலுக்கு தள்ளப்பட்டார் பாக்யராஜ். இந்த படத்தில் இவர்கள் இணைந்து நடித்த காட்சிகள் முற்றிலும் முடிந்துள்ள நிலையில் இப்படத்தில் பாடல் காட்சிகளும் முடிவு பெற்றதாம். அவ்வாறு படத்தின் பாதி ஷூட்டிங் முடிந்த பிறகு இவர்கள் இருவரின் கருத்து வேறுபாடால் இந்த படம் ஊத்தி மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த படத்தில் இடம்பெற்ற பாடலை பட்டினம்தான் போகலாம் என்ற படத்திற்கு கொடுத்து விட்டார்களாம். தன் அழகால் ரஜினி கமலுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பினை பெற்ற அமலா இமேஜ் பார்த்து தன் கர்வத்தால் பாக்யராஜ் படத்தை நிராகரித்ததாக கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.